வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 378வது பாடலை கேட்போமே. ஞாயிறு காணாத மாண்நிழற் படீஇய மலைமுதல் சிறுநெறி மணல் மிகத் தாஅய் தண் மழை தலைய வாகுக நம் நீத்து சுடர்வாய் நெடுவேற் காளையொடு மட மா அரிவை போகிய சுரனே. பாடியவர் கயமனார். மகட்போக்கிய செவிலி தெய்வத்திற்கு பராயது என்பது துறைக்குறிப்பு ஆகும். பரவு என்றால் வழிபடு என்பது பொருள். இங்கு பராயது என்பது வழிபடுதல் என்னும் பொருளை தருகிறது. சொற்பொருள்: படீஇய படிந்து, சொல்லிசை அளபெடை. மலை முதல் மலையில், முதல் இடவேற்றுமை உருபு. தாய் பரவி நிறைந்து இசைநிறை அளபெடை. தலைய பெய்ய பொழிய. சுடர்வாய் சுடர் ஒளிவிடுகின்ற. வாய் ஏழாம் வேற்றுமை உருபு இடவேற்றுமை உருபு. அரிவை இளமை மிக்க பெண். இங்கு உடன்போக்கில் தலைவனுடன் சென்ற தன் மகளைப் பற்றி குறிப்பிடுகிறாள் செவிலி. சுரன் சுரம் போலி. பொருள்: உடன்போக்கில் மகள் செல்லும் வழியில் வெயில் வேண்டாம், மரநிழல் வேண்டும், மணற்பாதை வேண்டும், தன்மழை வேண்டும் என வேண்டும் செவிலி கூற்றுப் பாடல். செவிலி தெய்வத்தை நினைத்து வேண்டுகிறாள். எங்களை விட்டுவிட்டு சுடர்வாய் நெடுவேலை உடைய, சுடரும் நீண்ட வேலை கையில் உடைய காளையொடு மடப்பமும் மாமை நிறமும் உடைய இளமைமிகு என் மகள் பாலை நில வழியில் சென்று கொண்டிருக்கின்றாள். அவ்வழி வெம்மை மிக்கது. அவள் செல்லும் வழியில் வெயில் வேண்டாம். அவர்கள் இளைப்பாறிச் செல்ல மரநிழல் இருக்க வேண்டும். மலைப்பகுதியில் மணல் நிறைந்த பகுதியாக இருக்க வேண்டும். ஞாயிறு காணாத மாண்நிழற் படீஇய மலைமுதல் சிறுநெறி மணல் மிகத் தாய். மழைப்பொழிவும் வேண்டும். தன்மழை தலைய ஆகுக. யாருக்கு? நம் நீத்து சுடர்வாய் நெடுவேற் காளையொடு மடமா அரிவை போகிய சுரனே என்று மகளுக்காக மழைப்பொழிவை சுரத்தில் வேண்டும் செவிலிகூற்றுப் பாடல். ஏனென்றால் என் மகள் ஞாயிற்றின் வெம்மையை வெப்பத்தை தாங்க மாட்டாள். அவள் கால்கள் பரற்கற்களில் நடந்தால் நோகும். எனவே மணல் நிறைந்த பாதையாக வேண்டும். இவை மட்டுமல்ல, மழை பெய்ய வேண்டும் என தன் வேண்டுதலை கடவுளிடம் வைக்கிறாள். மகள் செல்லும் வழி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என அன்புள்ளம் மிகுந்த செவிலி வேண்டும் பாடலை மீண்டும் கேட்போமா? ஞாயிறு காணாத மாண் நிழற் படீஇய மலைமுதல் சிறு நெறி மணல் மிகத் தாஅய் தண் மழை தலைய ஆகுக. மழைப்பொழிவு வேண்டும். நம் நீத்து சுடர்வாய் நெடுவேற் காளையொடு மடமா அரிவை போகிய சுரனே. சுரன் குளிர்ச்சி மிக்கதாக, நிழல் மிக்கதாக, தன்மை உடையதாக ஆக வேண்டும் என வேண்டுகிறாள் செவிலி. அவள் மலரடி ஞாயிற்றின் வெம்மையை பொறுக்காது, எனவே வெயில் வேண்டாம் என்றாள். வழியில் இனிது தங்கி விளையாட மரநிழல் வேண்டினாள். அவள் சீறடி நடந்தால் நோகாமலிருக்க மண் பரந்த நெறி வேண்டினாள் என்பர் பெருமழைப் புலவர் சோமசுந்தரனார்.
இப்பாடலுள் வரும் தலைய என்னும் சொல் பற்றிப் பார்ப்போம். குறுந்தொகையில் தலைய இரண்டு பாடல்களில் உள்ளன.
பெரும்பெயல் தலைய, தண்மழை தலைய ஆகுக ஆகிய இரண்டு பாடல்களிலும் தலைய என்பது பெய்ய என்னும் பொருளைத் தருகிறது. செம்மறுத் தலைய, கரும்பிடர்த் தலைய, பெருஞ்செவிக் குறுமுயல், விண்தோய் தலைய குன்றம் ஆகிய பதிவுகளுள் தலைய என்னும் சொல் ஐகார வேற்றுமைப் பொருளைத் தருகிறது. குறுந்தொகையில் கயமனார் பாடிய 4 பாடல்கள் உள்ளன. அவற்றுள் 9வது பாடல் தவிர ஏனையவை உடன்போக்கு என்னும் துறையில் அமைந்தவை என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். கயமனார் பாடல்கள் முழுவதும் தொகுக்கப்பட்டு ஆராய்ந்தால் அவர் உடன்போக்குத் துறை பாடுவதில் வல்லவரா என்பது தெளிவாகும். பாலை நில வழி, கோடைக்காலம், சூரியன் வெம்மை உண்டு. இவையெல்லாம் அறிந்தும் வெயில் வேண்டாம், மலைப்பாதை மணல் மிக்கதாக வேண்டும், மழை வேண்டும் என எது வேண்டாம், எவை எவை வேண்டும் என வேண்டுதலை முன்வைக்கும் பாடல். உடன்போக்கில் சென்றுவிட்ட மகளை நினைத்து சினம் கொள்ளாமல் அவர்கள் நலமுடன் பாதுகாப்பாக நடந்து செல்ல வேண்டும் என்பதை உணர்த்தும் செவிலியின் அன்பு மொழிகள் நிறைந்த பாடல்.